அப்ப டீம் கேப்டன் கைடு வாங்கலாமா? அண்ணா முன்னாடி இருக்காள் கொஞ்சம் வந்துருங்க. Okay, your time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் I O B Bala அவர்களின் வேதா காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜி ஆர் கார்த்திக் கருப்பு பிரதர்ஸ் கொக்குளம் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
அப்ப முன்னாடி ஏன் அவ்வளவு பேர் இருக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஸ்டேஜுக்கு முன்னாடி காலம் வந்துருங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்திருக்க இந்த பக்கம் வந்துருக்க.
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய செயலாளர் காளையார் கோவில் நகர் I O B Bala அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ஜி ஆர் கார்த்திக் கருப்பு பிரதர்ஸ் கொக்குளம் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி, அப்போ இண்டிவிஜுவலா உட்காராதீங்க, சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
I O B Bala அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கொக்குளம் ஜி ஆர் கார்த்தி கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் கல்லல் மகேஷ் சார்பாக திருச்சி புறநகர் மாவட்டம் கரடிப்பட்டி உதயாவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ கலை களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி ஏ எம் கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
ஜி ஆர் கார்த்திக் கருப்பு பிரதர்ஸ் கொக்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் கல்லல் மண்ணின் வைந்தர் மகேஷ் சார்பாக திருச்சி புறநகர் மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கரடிப்பட்டி உதயாவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோட புளியங்குடிப்பட்டி ஏ எம் கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வார்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால், அப்ப இண்டிவிஜுவலா உட்காராதீங்க, உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஜி ஆர் கார்த்தி கருப்பு பிரதர்ஸ் கொக்குளம் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் மண்ணின் மைந்தர் மகேஷ் சார்பாக திருச்சி மாவட்டம் கரடிப்பட்டி உதயாவரது மூன்றாண்டு கால ஜாம்பவான் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புளியங்குடிப்பட்டி ஏ எம் கே நண்பர்கள் மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உப்பில்லா பந்தம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க. வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம். ஆற்றங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயரின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன வணக்குது.
புண்ணிய பூமியாம் கல்லல் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிதுடிக்கின்ற ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற IOB பாலா அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் ஜி ஆர் கார்த்தி கருப்பு கொக்குல நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை முப்பதாவது களத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
இன்றைய களம் இந்த காலைக்கு முப்பதாவது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது வேதா காலைக்கு இன்றைய களம் முப்பதாவது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஜி ஆர் கார்த்தி கருப்பு பிரதர்ஸ் கொக்குளம் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கல்லல் மண்ணிலே சவுந்தர நாயகி அம்மன் ஆசையோடு காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
அப்போ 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 விழா கமிட்டி வாங்க, விழா கமிட்டி விழா கமிட்டி வாங்க. மைக்கு பேசுறதா எந்திரிச்சு போறா தெரியல, பின்னாடி ஒன்பது பேர் வந்து சொல்றாங்க இப்படி தோல தோல. விழா கமிட்டி வாங்க, பெரிய தொல்லையா இருக்கு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற IOB பாலா அவர்களது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஜி ஆர் கார்த்திக் கருப்பு பிரதர்ஸ் கொக்குளம் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஜி ஆர் கார்த்திக் கருப்பு பிரதர்ஸ் கொக்குளம் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கொக்குளம் ஜி ஆர் கார்த்தி கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்க உறங்க.
வீரர்கள் சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை,
காளையார் கோவில் IOB பாலா அவர்களது வேதா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு கொக்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
ஜி ஆர் கார்த்திக் கருப்பு பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணின் மைந்தர் கல்லல் மகேஷ் சார்பாக திருச்சி புறநகர் மாவட்டம் கரடிப்பட்டி உதயா அவரது மூன்றாண்டு கால சாம்பவான் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி ஏ எம் கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அப்போ ரவுண்டு போடுங்க போடுங்க என்னைய போட்டு கொள்ளக்கூடாது, அங்கிட்டு போயிடணும். விழா கமிட்டி உட்காந்து அவங்க போய் கேளுங்க ரவுண்டு போட சொல்லி.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே காளையார் கோவில் நகர் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி வரலாறு. மாமன்னர் மருது பாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் IOB பாலாவரது வேதா காளை.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அழகர் மலையான் புகழ் ஓங்கிட பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படி யானை வணங்கி சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜி ஆர் கார்த்திக் கருப்பு பிரதர்ஸ் கொக்குளம் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா நம்பர் மூணு இங்க வந்துருங்க.
நம்பர் மூணு நம்பர் மூணு மட்டும் வந்துட்டு போங்க.
அண்ணா நம்பர் மூணு மட்டும் கொஞ்சம் இங்க வாங்கண்ணே.
நம்பர் மூணு மட்டும் வந்துட்டு போங்க. நம்பர் மூணு நம்பர் மூணு.
அண்ணே ஆரஞ்சு அண்ணே ஆரஞ்சு கலர் துண்டு நம்பர் மூணு இங்க வாங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. அண்ணே மெத்தலா எல்லாருங்க நம்பர் மூணு மட்டும் வாங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா, ஐயா தந்த வீரமா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
IOB பாலா அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜி ஆர் கார்த்திக் கருப்பு பிரதர்ஸ் கொக்குளம் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் செந்தி செந்தி பசங்க சார்பாக சந்தோஷ்குமார் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. செந்தி பயலுக சந்தோஷ்குமார் நண்பர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
IOB பாலா அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் Kokkulam G R Karthik brothers நண்பர்கள் துடிப்புடன்.
மதுரை கருப்பு பிரதர்ஸ் வீரர் கருப்பு அண்ணே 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 எந்திரிச்சிருங்க அண்ணே. அண்ணே மூணாம் நம்பர் இங்க கொஞ்சம் வாங்க
அப்போ அப்போ மூணாம் நம்பர் நம்பர் மூணு.
அண்ணே. நம்பர் மூணு கொஞ்சம் இங்க வாங்கண்ணே. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும்.
கடைசி ஐந்து நிமிடம், last last for five minutes, கடைசி ஐந்து நிமிடம்.
அப்ப கால் முட்டக்கூடாது.
அப்போ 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 கடைசி வாணிங்க, கடைசி வாணிக்கு தவறு பண்ணா மாடு வெற்றி அறிவிச்சிருவோம். கடைசி வாணி, கடைசி வாணி. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி சூசை அருள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று மண்ணின் மைந்தர்கள் செந்தி பயலுக.
அப்ப அப்ப அந்த ரைட் சைடு இருக்குதுல்ல, பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துல ஆண்கள் அதிகமா இருக்கலாம், கொஞ்சம் வெளியில வந்துருங்க. பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துல ஆண்கள் அதிகமா இருக்கீங்க, கொஞ்சம் வெளியில வந்துருங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் மண்ணின் மைந்தன் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
IOB பாலா அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கொக்குளம் ஜி ஆர் கார்த்தி கருப்பு பிரத பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
இந்த சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். திருச்சி புறநகர் மாவட்டம் கரடிப்பட்டி உதயா அவரது காலை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சமயத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் IOB பாலா அவர்களின் வேதா காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கொக்குளம் ஜி ஆர் கார்த்தி கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கொக்குளம் ஜி ஆர் கார்த்தி கருப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
கருமை நிற நாயகனா முன்னாடி நிற்கிறவங்க மறக்காதீங்க, மாட்ட மறக்காதீங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கால் கொஞ்சம் உட்காந்துருங்க, கொஞ்சம் பின்னாடி இருந்துருங்க. சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா.
அப்ப வீரர்கள் கவனம் கவனம் கவனம், நிதானமா ஆடிக்கணும், காயப்படக்கூடாது. இந்த களம் இல்லைன்னா மற்ற களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். கடைசி இரண்டு நிமிடம்,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேப்பல் மணியாசிரியர் வழங்கும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கடைசி இரண்டு நிமிடம் அறிவிச்சாச்சு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்கள். தம்பி எப்படி எப்படி
அப்படி எந்திரிச்சிருங்க, அப்படி எந்திரிச்சிருங்க. அண்ணே நம்பர்
மூணாம் நம்பருக்கு வாங்க, மூணாம் நம்பர் வாங்க.
அண்ணே நம்பர் மூணு இங்க வந்துருங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேப்பல் மணியாசிரியர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே நம்பர் மூணு, அண்ணே நம்பர் மூணு இங்க விழா கமிட்டிக்கு வாங்க.
உங்களது வர ஓசை வீரர்களின் ஊக்க வருந்து. அப்போ அப்போ மூணு மூணு
நம்பர் மூணு இங்க வந்துருங்க விழா கமிட்டிக்கு.
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே காளையார் கோவிலுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட காளையார் கோவில் IOB பாலாவரது வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
IOB பாலாவரது வேதா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நடந்து முடிந்த சுற்றில் காளையார் கோவில் IOB பாலா அவர்களின் வேதா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. நண்பர்கள் அண்ணே, திருப்புவனம்புதூர் கே எம் ஏ சிவா குட்டி நண்பர்கள் வந்த வாகனம் கிளம்புதாம்னே, கொஞ்சம் எல்லாரும் வந்துருங்க. அந்த டீம்ல இருக்க எல்லாரும் கொஞ்சம் போயிருங்கண்ணே. திருப்புவனம்புதூர் கே எம் ஏ சிவா குட்டி நண்பர்கள்.